ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம்.
மதியான சாப்பாடுலாம் முடிச்சிருக்கீங்களா? முடிச்சிருப்பீங்கன்னு நம்புவோம். நமக்கு இன்னைக்கு
என்னடா அண்ணனாக்கும் வரி குதிரை மாதிரி நிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆ
பாப்பா ரெண்டு பேரும் வர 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 வரன்னு வரி குதிரை மாதிரி நிக்கிறேன்னு பாக்குறீங்க.
ஆமாம், இது ரொம்ப லூஸாக இருக்குது.
ம்
நான் பிடிச்சி கூட அடிக்கலைங்க. பாருங்க, கையெல்லாம் பார்த்தாலே தெரியும் டொமா டொமான்னு இருக்குது.
ம் ம்
பிடிச்சி அடிச்சுட்டு போட எனக்கு நேரம் இல்லை. சரி இருக்கட்டும், போயிட்டு வந்து
ஆளே லூசாத்தே இருக்குது இங்க. ஆமா, என்னதே
ட்ரெஸ்ஸு, அதாவது ட்ரெஸ்ஸு லூஸாக இருந்தால் பிடிச்சி அடிச்சிடலாங்க, நட்டு லூஸாக இருந்தால் டைட் பண்ணிடலாங்க. ஆள் லூஸானா ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ஒன்றும் பண்ண முடியாது
விதிச்சது அவன் விதிச்சது விதிவசம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கணும்.
அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது. நல்லா பின்ன. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ரைட்டு.
எல்லாரும் என்ன சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடுலாம் முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ வர மத்தியானம் ஆயிட்டு. இன்னைக்கு எங்க எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு போகிறோங்க.
பேங்குக்கும் சூப்பர் மார்க்கெட்டுக்கும் போக போகிறோம்.
ஆமாம்
இன்றைக்கி கொஞ்சம் வீட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அரிசி கரெக்டாக முடிஞ்சிருச்சு, பொன்னி அரிசி முடிஞ்சிருச்சு. அது எல்லாமே மொத்தமாக சேர்த்து வாங்கணும். ரேஷன் அரிசியை போய் நேற்று முத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்
பொன்னி அரிசி கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதையும் வாங்கிக்கிட்டு நம்ம பேங்குக்கும் போயிட்டு அப்படியே ரெண்டு வேலையும் பார்த்துக்கிட்டு எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணலாம்.
ஆமாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீட்டில் நடந்த ட்ரெய்லி ரொட்டிங்க தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலை வாயில் வரல, தினசரி நடக்கக்கூடிய வேலைகளை பார்க்க போறீங்க.
டெய்லி ரொட்டீன் இல்லைம்மா, சொல்ல தெரிஞ்சா சொல்லணும். டெய்லி நடக்கிறத பார்க்குறேன். இல்லையே, தினமுமா நம்ம மார்க்கெட்டு போகிறோம், தினமுமா பேங்க்குக்கு போகிறோம் கிடையாது.
இல்லை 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 ஆ ஆமாம் ஆமாம், ஓகே.
இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க, ஓகேவா? ம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் காலையில் சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம் தாங்க. முத்து கோயிலுக்கு போயிட்டு வந்து உண்ணியப்பன்னு சொல்லி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அதாவது நம்ம ஊர்ல பணியாரம்னு சொல்லுவாங்களா, இங்க கேரளா பணியாரம்.
ஐயப்பன் கோயிலுக்கு ம் ஐயப்பன் கோயிலுக்கு போனால் கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அதை தான் உண்ணியப்பன்னு இங்கே சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் கொண்டு வந்தாங்க.
கோயிலுக்கு போயிட்டு பிரசாதமா வாங்கிட்டு வந்தாச்சு.
மத்தியானத்துக்கு சாதம், பருப்பு குழம்பு, கோ என்ன கொள்ளு கொள்ளுன்னு சொல்லுவோம்.
பருப்பு குழம்பு. ஆமா, கொள்ளுதான் இங்கேயும்.
ஆ கொள்ளு பொரியலுங்க. அதுதான் இன்னைக்கு. இன்னைக்கும் அசைவம் கிடையாது, சைவம் தான்.
ம்.
இது என்னடி இது என்னடி
உலக அதிசயம் தான், நாங்க மூணு நாளா சைவமா இருக்கிறோம். என்னதுமா அது? ஏதோ பரு வந்தது ஒடிஞ்சிச்சு. நானா இருந்தா பருவை கிள்ளி விட்டுருவேன். இவங்க என்ன பரு அப்படியே அமுங்கி அதுவா போனது, அது கருப்பு கலர்ல குத்து மாதிரி ஆகி போயிருது.
அது அது போயிடும். இங்கனெல்லாம் இருந்துச்சு போயிருச்சு பத்தியெல்லாம். போக பதினஞ்சு இருபது நாள் ஆகும். அதுக்கப்புறம் போய் மறுபடியும் நூலை வச்சு பறிக்கும் போது இந்த இடத்துலலாம் பறிக்கும் போது மறுபடியும் பரு வரும்.
மறுபடியும் பரு வரும்.
எனக்கு பரு வர்றதுக்கு காரணமே இந்த நூலை வச்சு பறிக்கிறனால மட்டும்தான் பரு வருது, இல்லைன்னா பரு வராதுங்க.
ம் ம்.
ஆமா,
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்காவை ஒரு நாளாச்சும் வண்டியில வச்சு கூட்டிட்டு போங்க, எங்க கண்ணார பாத்துக்கிறோம். இன்னைக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது அக்கா போனை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணி போறதை கொஞ்சம் தூரம் எடுத்துக்கிட்டே தான் போவோம், ஓகேவா? வண்டியை வச்சு கூட்டிட்டு போக மாட்டேன்ற நிறைய பேர் கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாத்துருவீங்க, ஓகேவா? சரி, லேட் ஆயிடுச்சு, மணி பன்னெண்டுக்கு மேல ஆச்சு. பேங்க்ல என்ன சிதின்னு தெரியல, போறோம். அங்கே வச்சு எங்கெங்கெல்லாம் நாங்க எடுக்க முடியுமோ அங்கெங்கெல்லாம் வச்சு எடுத்து விட்டுறோம், ஓகேவா?
ரைட்டா? ரைட்.
ஓகேங்க. ஐயோ அவன் போவேன், நீ வாமா, எவ்வளவு நேரமா?
இல்லை, இது அடக்க அடக்க பொழிச்ச
என்னது அது கதை? அது என்ன கவரு? அடக்கையா? அன்னைக்கு வாங்கிட்டு வந்து பொழிச்ச அடக்கையா அது?
ஆ பொழிச்சது இருக்குங்க. அதை கொண்டு போய் எங்கள் முத்துக்கிட்ட கொடுங்க கொடுங்கண்ணே, இதில் தெரியாது, கடையில் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆ, தெரியாதோ?
அப்போ ரெண்டு தகுதியாக இருக்கு.
ரைட் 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 ரைட். அந்த பாக்கு.
ஆ பாக்கு அதை வந்து பொழிச்சிருக்கு.
ம் ம்.
சரி, ஒரு ஐநூறுரூவாய்க்கு வந்துச்சுன்னா ஜாமானுக்கு ஆகிக்கிறோம்ல. என்ன அடி
ஆமாம், இல்லை இல்லை, இப்படி திரும்பி நிற்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் என்னைய மட்டும் நீங்கள் கருப்பாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்களா?
இல்லைனாலும் இருக்கிறது தானே தெரியும். சரி வாங்க போகலாம் கொடுத்துட்டு.
ஆ சரி சரி. ம், போமா.
ம்
சிங்கம் ஒன்று புறப்பட்டது அந்த மாதிரி. என்னடா கையில ஒண்ணுமே எடுக்காம போறீங்கன்னு பேங்க் புக்கெல்லாம் இதுல வச்சிருக்கிற வண்டிக்குள்ள.
ம்
கிளம்புவா?
கிளம்புவோம் கிளம்புவோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பாப்பா. அப்ப தங்கா அப்ப தங்கா அம்மா போயிட்டு வரேன், டாட்டா. ஏய் அம்மா வெயிலுனாலே இதை பிடிச்சிக்கிட்டு வர தெரியாது. இதை பிடிங்க, நான் ஏறிக்கிட்டு வாங்கிக்கிறேன். கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. ஏங்க இருடி தங்க, என்னடி இவர் என்னத்த வண்டி ஓட்டிக்கிறார்?
இதுதான்
நல்லா வின்ன. என்னங்க இது எப்படி எடுக்கிறதுன்னு மட்டும் சொல்லணும்.
இதுதான் தப்பு நீ பண்றது என்ன தெரியுமா? கையில வாங்கி கவரை ஒரு கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ ஏறிட்டியா, அப்புறம் கீழே விட்டுட்டா எங்களை குறை சொல்ல வேண்டியது.
ம் சரி கொண்டாங்க.
ஓகேவா?
எனக்கு வண்டியில உட்காந்து பிடிக்க தெரியாது போனேன்.
நீ புடிச்சுக்கோமா, கொஞ்சம் தூரம் மட்டும் எடுமா, நல்லா இருப்ப.
ஆ நல்லா இருப்பேன், அதுதான் நான் செய்வேன்.
நல்லா அதுக்கப்புறம் நீ ஜனங்க ஆளுங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து விட்டுட்டு கீழே விழுந்து கிடக்காம.
எனக்கு ஆமா நீங்க வண்டியை பார்த்து ஓட்டுங்க. ஆமா எனக்கு ரொம்ப நேரத்துக்கு பிடிச்சிக்க தெரியாதுங்க. கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு நான் அமர்த்திடுவேங்க. நாங்க பைக்ல போறோம். சரி அமர்த்துற.
கொண்டு வந்த பாக்க ரெண்டு ஐட்டம்ஸாக திரிச்சு வச்சுருந்தோமா, அது ஒரு ஒரு ஐட்டமாக கொடுத்து அங்கே எடையை போட்டு வாங்குறாங்க. முதலாளி அந்த பக்கம் உட்காந்துருக்கிறாரு, ஹெல்ப்பர் வாங்கி வைக்கிறாரு. நான் இங்கிட்டு கேமரா ஆன் பண்ணணுன்றதுக்காக இந்த பக்கம் தள்ளி நின்று வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
பேங்க் வந்துகிட்டு இருக்கோம்.
பேங்க்குக்கு வண்டியில் கூட்டிகிட்டு வந்துட்டு டவுனில் நடந்தாலே பொறுமையாக மெதுவாக. இதுக்கு தாங்க ஃபேமிலியோடய வரக்கூடாது, நம்ம சிங்கிளாகவே வந்துடணும், ஓடி போயிடணும். விறுவிறுன்னு வருவோம், விறுவிறுன்னு போவோம், ஓடுமையா.
ஓடுமையா ஓடு நல்ல வின்ன.
அந்த மாதிரி இவங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க நம்ம மூணு படி ஏறணும்னா அவங்க அப்போ தான் மொதல் படியே கால் எடுத்து வைப்பாங்க.
ஆஹா வயசாயிடுச்சுலோ, என்ன பண்ண
யாருக்கு என்ன வந்துட்ட?
இப்போ வரானு கொஞ்ச நேரம் நிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ம் என்னைய கண்ணெல்லாம் வீங்கிருக்கு.
ஏற்கனவே ஆள் வந்திருக்கிறாங்கல்ல. என்ன எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அக்காவுக்கு ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி தெரியலையே, நல்லா அழுது இருக்கிறாங்க என்னன்னு கேட்டாங்க. இவங்க அழுகுவாங்களாங்கன்னு என்னைய தாங்க அழுக வைப்பாங்க.
நமக்கு அழுது பழக்கம் இல்லை, அழுக வச்சுதான் பழக்கம்.
நல்ல பேங்க்ல கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது.
ஆ
அவர் இந்த வரேன் இருக்காரு, கியூவில் போயிருக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் எடுப்போம். ஓகேவா? பேங்க்ல எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஆமாம், சிரிச்சுக்கோமா. ரைட் ரைட்டு, ஒரு ஆளுக்கு தான் எடுக்க வேண்டியிருக்கும், ஆனால் குடும்பமே வந்துடுவோம். இப்போ நாங்கள் வரல, சாந்தா பேரில் இருக்கிறதுக்கு நானும் சேர்ந்து வந்திருக்கேன்ல. அந்த மாதிரி எவ்வளோ கூட்டம் பாருங்க.
வந்தா வந்த இடத்துல இப்படி ஃபோன் பேசிக்கிட்டு உட்காந்துட்டு நம்ம போய் அவசரப்படுத்தினா தானே அவங்க கொடுப்பாங்க.
ஆ ஆ
ஃபோன் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கு பாருங்க, இதான் சாக்குன்னு விட்டுருங்க.
உங்க தங்கச்சி. ஆ ஆ
என் தங்கச்சி தான் பேசுதான். பேசு பேசு.
ஆ
ஒரு பேங்க் வேலைக்கு வந்தால் ஒரு நாள் பொழுது போயிரும்ன்றது சும்மா வாங்க. பன்னெண்டரை ஒரு மணிக்கு பன்னெண்டரைக்குள்ளே வந்தோம். மணி என்னாச்சு? ரெண்டு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. அவங்க சாப்பிட போகிறதுக்குள்ளே வேகமாக வேகமாக முடிச்சுட்டு தான் போயிருந்தாங்க. இருந்தாலும் பேங்க்கில் வந்தால் கொஞ்சம் நேரம் ஆகத்தானே செய்யணும்.
பேங்க் வேலை முடிஞ்சிருச்சு.
ம்
இனி நாளைக்கு என்ன வேலைங்கிறது நாளைக்கு போவோம்.
ஆ நாளைக்கு என்ன வேலைன்றா, இன்னும் இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணுங்க.
இன்னி சூப்பர் மார்க்கெட் போவோம்.
கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கிறான். நான் சொன்னேன் நானே வாங்கிட்டு வரேன். ஏன்னா இவங்களை நம்பி உள்ளே விடுறதுக்கே பயமாக இருக்கும். எப்போவுமே நானே வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா உள்ளே நுழைய மாட்டாங்க, நுழைஞ்சிட்டாக்க அள்ளிக்கிட்டு வந்துடுவாங்க.
என்ன வேஸ்ட்டாக வாழ்கிறேன், தேவையில்லாததை அள்ளுறேன், தேவைப்படுறத மட்டும்தான் எடுக்கிறேன்.
அதனால
அல்ல வேணாம், இவங்க ஓயாமல் வாங்குவாங்க, நான் ஒரே தான் வாங்குவேன், அவ்வளோதான் வித்தியாசம். சரி, முதல்ல டீ குடிக்கணுமா முத்துக்கு? டீ குடிச்சிட்டு
ஆமாப்பா,
பார்க்கலாம் வாங்க.
டீ குடிச்சிட்டு பேசுவோம்.
ஆப்பிள் ஜூஸ் குடிக்கலான்னு வந்திருக்கோம், வாங்க ஜூஸ் குடிக்கலாம்.
டீ டீயை குடிக்கலான்னு வந்தோம். இங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் இருந்துச்சு, அதனால ஆப்பிள் ஜூஸ் குடிக்கலாமேன்றதுக்காக ஆப்பிள் ஜூஸ் ஆர்டர் போட்டுட்டு உட்காந்துருக்குறோம்.
வரல இனிமேலே.
ஆமாம்,
ஆனா நாங்க வந்து குடிச்ச உடனே பிள்ளைய நான் வந்துருச்சு. சரி பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போலான்னு பார்த்தா
ஒருத்தன் பரீட்சைக்கு போயிட்டான், மதிய பரீட்சை ரெண்டு மணிக்கு தான் போயிட்டான். இன்னொருத்தன் எங்கள் வீட்டில் இருக்கிறான். நாங்கள் இங்கே இன்னும் இது குடிச்சிட்டு இன்னும் போய் இங்கே சூப்பர் மார்க்கெட்லாம் போயிட்டு போகிறதுக்குள்ளே லேட் ஆகி போயிடும். அதுக்குள்ளே கூலிங்லாம் போயிடும். நிதின் எப்போவுமே வெளியில் வர்றவன் தான், வந்துட்டு வெளில குடிச்சுக்குவான். என்ன அவன் அப்பப்போ வந்து குடிச்சுக்குவான்.
சாயந்தரம் ஜிம்முக்கு தான் வரேன். வரும்போது அவன் குடிச்சுக்குவாங்க, எதை எதிர்பார்க்க மாட்டான் பாவம்.
ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் மட்டும் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிடுவான். நம்ம போகிறதுக்குள்ளே நீ பிரகதி பரீட்சையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கே வந்துடுவான் போல இருக்கு. இன்னும் போயிட்டு லைவ் போகணும். இன்னைக்கு பேங்க்குக்கு வந்து ரொம்ப லேட் ஆகி போச்சுங்க. என்ன வேணும்
அதாவது பேங்க் வேலையும் ஆஸ்பத்திரி வேலையும் நம்ம நினைச்ச நேரத்துல முடியாது.
முடியாது, உண்மையிலே அப்படிதான். சரி வாங்க எல்லாரும் ஜூஸ் குடிக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ காலியாக தான் இருக்குது. என்னென்னத்தை போட நேரமா இப்போ என்னென்னத்தை அள்ளி போட போகிறாங்களோ.
இங்க இருந்தே தொடங்குவோமா?
தொடங்கு இங்கேருந்து.
என்ன எட்ட மாட்டேங்குது எப்படி எப்படி இருக்குது?
ஆ ஆ அப்படி திருப்பி இழு. முன்ன பின்ன வந்துருந்துருக்கணும். எல்லாம் எங்ககிட்ட கொடுத்து கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லிடுற வேகமா.
இல்ல ஜாமான்லாம் முத்து தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் பலதானே சொல்லியிருக்கேன், நான் வாங்கினது கிடையாது. இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ரொப்பிடுவோம்.
வாங்க வாங்க. நிரப்பிடுவியா?
கேப்பா புட்டு வேணுமா உங்களுக்கு?
எனக்கு நீ எனக்கு வேண்டி ஒன்றும் வாங்க வேண்டாமா, நீ சாதாரண வாங்குறது இருந்தால் மட்டும்.
இல்லைங்க, எப்பவும் அரிசி புட்டு கோதுமை புட்டு தானே திங்கிறீங்க. இதுக்கு கேப்ப புட்டு இன்னைக்கு மாவு இருக்கும் போல.
வந்த இடமும் ஃபர்ஸ்ட் புட்டு இடத்துக்கே வந்திருக்கோம் பாருங்க.
கேப்ப புட்டு நான் உங்களுக்கு அவிச்சு தந்ததே இல்லைல்ல, அவிச்சு பாப்போமா?
சரி, எடுக்கிறதே முதல்ல எனக்கு பிடிக்காததை எடுக்கணுமா?
கேப்ப புட்டு நல்லதுடி, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓம் நமக.
பாதிதே எடுத்திருக்கு, அதுக்குள்ள பக்கெட் நிறைஞ்சு போச்சு. ஆ
பாசி பருப்பெல்லாம் காணோம்.
கல்யாணம் எதுவும் வச்சிருக்கியா பையனுக்கு?
நீங்கள் வாரம் வாரம் வாங்குவீங்க, நான் மாதம் மாதம் வாங்குவீங்க. இல்லை இல்லை,
மாசமானாத்தான் வாங்க போறது. இது நெடுக இங்க இரு, நெடு நெடுக இருக்குன்றதுக்காக நீ வாட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டே வராத, தேவையானதை மட்டும் எடு.
ஏற்கனவே மாதம் மாதம்
என்ன?
தேவையானதே போங்க. அல்ல இல்லை, இதுதானே வெளிச்சங்க.
ஆமா ஆமா, குடிச்சு பார்த்து வேணா எடுத்து போடு. ம்.
கோல்டு வந்தாலே வாங்க மாட்டேன், இன்னைக்கு வாங்கியிருக்கேன் நான். இங்கே ஒரு புட்டு பொடி இருக்கே,
தப்பான இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டோமோ?
போங்க. இந்த இருக்கு பாசி பயிறு.
அது ஒரு கிலோ.
ஒரு கிலோ தேவைப்படும்லங்க.
ஆனா நான் வாங்கினா அரை கிலோ தான் வாங்குவேன், நீ மட்டும். சரி வை வை வை.
அரை கிலோ இருந்தால் பாருங்க,
இருக்கு இருக்கு, அரை கிலோ இருக்கும். நீ வை. சரி ஒரு கிலோ இருக்கு.
அரை கிலோ வாங்கிக்கோங்க. பாசி பயிறு வந்து நம்ம ம்
என்ன பாக்குற?
பல்லு தேய்க்கிற ப்ரெஸ் ஓயாமல் மாற்றணுமா என்ன?
அதான் பல்லு விளக்குறவங்க பிரச்சனை, நீ போய்கிட்டே இரு.
நமக்கு உமிக்கறி இருக்கு.
ஓ வீக்கரி இருக்குது. என்ன என்ன ரெண்டு டப்பா இருக்குது இப்ப?
இன்னும் அரிசி மூட்டை தான் பின்னாடி வருது.
ஏற்கனவே ரெண்டு டப்பா, அரிசி மூட்டை ஃப்ரெண்டுக்கு போகுது. Right right right. ஏறமா நான் தான் மூஞ்சி திருப்பிக்கிட்டு நிக்கணும் பில்லு கொட்டுறதுக்கு, நீ எதுக்கு திருப்பிக்கிட்டு நிக்கிற?
ஏதோ வாங்கி நான் மட்டும் திங்க போற மாதிரி மொத்தமாக தான் திங்க போறோம். அல்ல என்ன, நான் எனக்கு இந்த கடலை மிட்டாய் பாக்கெட்டு தாங்க வாங்கினேன்.
ஆமா ஆமா, பாக்கியெல்லாம் நீ தொட்டு கூட பார்க்க மாட்டேன்.
ஓட்டுறச்சில் நான் மட்டும் ஏறிட்டேங்க. அவர் காய்கறி வாங்க கடைக்கு போயிட்டார். காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு அவர் வீட்டுக்கு வந்துடுவார். நம்ம நேராக வீட்டில் போய் இறங்கிக்குவோம். வீட்டுக்கு வந்தாச்சு, இறக்கியாச்சு, இறக்கியாச்சுங்க, இறக்கியாச்சு. இதுக்கு இந்த மூணு கவரு மூணு கவருக்கும் இந்த சாக்கு அரிக்கும் சேர்த்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்துருச்சுங்க. ஓட்டுற ஷடக்கா ஐயாயிரம் ரூபா. இன்னும் காய்கறி முத்து வாங்க போயிருக்காங்க. இது ஒரு மாதத்துக்கு வருமானு கேட்டால் இந்த மல்லிகை ஜாமான்லாம் மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு எத்தும். ஆனால் அதில் வந்து தேங்காய் எண்ணெயும் அந்த எண்ணெய் மட்டும் ஒரு மாதத்துக்கு பத்தாமல் போயிடும். மூணு லிட்ரு எண்ணெய் வாங்கியிருக்கேன். மூணு லிட்ரு எண்ணெய் ஒரு மாதத்துக்கு எனக்கு பத்தாது. எப்படியும் ஒரு அரை லிட்டருனாலும் வாங்குற மாதிரி வருங்க. ஏன்னா நான் பொரிக்கிற ஐட்டம்ஸ் வந்து நிறையா செய்கிறேன். மீன் பொரிக்கிறதா இருக்கட்டும், சிக்கன் பொரிக்கிறதா இருக்கட்டும், நெய் சாதம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா வர்றதுனால எனக்கு மூணு லிட்ரு எண்ணெய் பத்தாது தான்.
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, என்ன நேற்று பேசும்போது பின்னாடி கிரு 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 கிருன்னு ஒரு சவுண்டு அப்படின்னீங்க. இப்போவும் கேட்கும் உங்களுக்கு. அது வந்து பக்கத்து வீட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் வேலை தொடங்கலை, பக்கத்து வீட்டில் வேலை நடக்கிறதுனால உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குது. முத்து வர்றவங்களுக்கு நம்ம வாங்கிட்டு வந்த ஜாமான்கள் எல்லாம் ரெடி பண்ணி வருவோம். ஓகேங்களா? அரிசி அவுத்துட்டேன், என்னை பக்கெட்டில் கொட்டி நிறச்சிடுவேன். நிறச்சிட்டு ஜாமான் சட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும் பாருங்க. வந்துட்டு லைவ் வேறு கிளம்பணும். ரெண்டாவது பயிறு, இந்த மிளகாப்பொடி மிளகாப்பொடி வந்து என்கிட்ட இருக்குது, அதனால நான் அதெல்லாம் வாங்கலை. கடலை, பருப்பு, பயிறு இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு கூடவே வரும். ஒரு மாதத்துக்கு இடையில வரப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் வாங்கினது தான் இந்த பருப்பு. அதனால நான் இந்த ட்ரிப்பு துவரம் பருப்பு வாங்கலை. பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. அதனால நான் துவரம் பருப்பு வாங்கலை, பாசிப்பருப்பு மட்டும்தான் வாங்கினேன். பாசிப்பருப்பு ஏகதேசம் முடிஞ்சிருச்சு பாருங்க. அது மாதிரி கடுகெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் இல்லாத பொருளை தான் வாங்கியிருக்கேன், எக்ஸ்ட்ராலாம் வாங்கலை. உங்களுக்கு தெரியும். அது மாதிரி அதிகமாகலாம் செலவு கொண்டு வர வேண்டாம்னு யோசிச்சு யோசிச்சு சுருக்கி சுருக்கியே இவ்வளவு செலவு வந்துருச்சு. எப்படியா இருந்தாலும் வந்துருங்க. மந்த்லி அதான் நான் சொல்லியிருக்கேன், இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே எப்படி வந்துடும். தம்பிங்களுக்கு பஸ் செலவடக்கம் நான் சொல்கிறேன். இதில் ஒரு நாள் ஹோட்டல் சாப்பாடை சேர்த்து சொல்கிறேன், ஓகேங்களா? எங்களுக்கு ஒரு மாதம் செலவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா வீட்டு செலவு, தம்பிங்க பஸ் காசு செலவு எல்லாம் சேர்த்து வந்துடும். சரி, நமக்கு அரிசியை கொட்டுவோம். கொட்டிட்டு எடுத்து வைப்போம். இது வந்து இருபத்தாறு கிலோ தான் இங்கே ஸ்டாக்கு. என்ன இதுவே பொன்னி ஏரியா, பார்க்க பெரிய ஜெயாரி மாதிரி மொச்சக்கொட்டையாக இருக்குது. வேறுங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரேஷன் அரி இதை விட சூப்பராக இருக்கும். எழுபத்தி ரெண்டு ரூபா இந்த அரி. ஆனால் சோறுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், வேக ரொம்ப லேட்டாகும். இருந்தாலும் இந்த தக்காளி சோறு இந்த மாதிரி சோறுலாம் இந்த அரிசியில் வச்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்க, எடுத்து வச்சுட்டு நான் கிளம்புறேன். எடுத்து வைக்கிறேன் எடுத்து வைக்கிறேன், இன்னும் தீரலை. வண்டி சவுண்டு வேற கேட்டுருச்சு, ஆள் வந்துருவார் இப்போ. வந்து இது பொடியுப்பு ஒரு பாக்கெட்டுங்க, கல்லுப்பு கல்லுப்பு ஒரு பாக்கெட்டுங்க. கல்லுப்பு வேற வச்சிருக்கேன்.
கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, பொடியுப்பு ஒரு பாக்கெட்டு. இங்கே பாருங்க, காய்கறி வாங்கிட்டு இருந்தாச்சு. தக்காளியை கீழே போட்டு கொடுத்துட்டாங்க அவ்வளோ இருக்கு. இங்க பாரு, நஞ்சு நிசுமி போயிருக்கு நேரம் தக்காளி எல்லாம்.
வந்துருச்சா?
உம் ம் காய்கறி காளான்.
ஆ
ஐயோ என்னம்மா ஹெல்மெட் போட்டு வந்தேன்னா மண்டையெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு.
ம் காய்கறி காலம்
ம் காய்கறி காளான் எல்லாம் வாங்கிட்டு இதுக்கு மட்டுமே எவ்வளவு ஆச்சு தெரியுமா? ஐநூறு ரூபாய் ஆகி போச்சு.
அப்ப நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஐநூறு ஐயாயிரத்தி நானூறு ரூபா.
ஐயாயிரத்தி நானூறு ரூபா ஆட்டோ கூலி அடக்கம் ஆறாயிரம் ரூபா வந்துருச்சு.
ஆ
ம் நான் போயிருந்தா ரெண்டு ரூபாயோட நேரம் முடிச்சுக்கிட்டு வந்துருப்பேன்.
ஆனா ஆனா திருப்பியும் தீரும் போது ஒரு வாரத்துல வாங்குற மாதிரி இருக்கும்ல. இது
இது அப்படியே தீராம வச்சிருக்க போறாங்களாக்கும் கையில.
தீராம இருக்காது. ஆனா பருப்பு பயிரெல்லாம் தீராது அவ்வளவு சீக்கிரம்.
ம்
அது நெசந்தானே.
ஆனா சாந்தாவுக்கு இப்ப மட்டும் இல்லைங்க, இந்த பாத்திரம் எடுக்க போனாலும் இப்படித்தே. ஒரு பிளாஸ்டிக் பாத்திரம் வியாபாரத்துக்கு எடுக்க போனோம்னா அங்க எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ரூபாய்க்கு எடுப்பாங்க. சாந்தாவை மட்டும் அந்த கடைக்காரங்க தேடுவாங்க. சாந்தா சேச்சி வா, நான் போய் எடுக்க போனேன்னு வச்சுக்கோங்களேன், ராஜேட்டு அங்கே உட்காருங்க, சாந்த சேச்சி வர சொல்லுங்க. அதே மாதிரி அலுமினிய பாத்திரம் எடுக்க போனாலும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், பிளாஸ்டிக் பாத்திரம் எடுக்க போனாலும் நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு அள்ளி போட்டுருன்னு. கேட்டா ஒரு ட்ரிப் எடுத்தா போதும்ல, என்னமா துப்புற நீ வாட்டுக்கு கீழே, ஒரு ட்ரிப் எடுத்தா போதும்ல, அதுக்கு அடுத்தடுத்து எடுக்க வேண்டாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட வேண்டியது.
இல்ல
சோ என்னவோ இந்த மாதிரிதான் நீங்கள் இருப்பீங்களாங்க? உங்க ஒய்ஃபும் இப்படிதான் இருப்பாங்களா, இல்ல நீங்களும் இப்படிதான் இருப்பீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏங்க இப்ப இவங்க சொல்றாங்கல்ல பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு நான் எடுத்தேனே,
ஓகேவா? ஒரு நிமிஷம் இருமா, இங்க பாருங்க, இந்த இந்த இது என்னன்னு தெரியுதா? தோல்ல தூக்கி போட்டு இது பண்ண மாதிரிங்களா வீடியோ எடுத்து பாருங்க. அதுல பழுத்த பழங்க, பழுத்த பழுத்துருச்சு பழம். அந்த பழத்தை பழுத்து எல்லாருக்கும் சைட்ல சுத்தி இருக்கவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு சீப்பு வச்சு கொடுத்துட்டு நம்ம ஒரு ரெண்டு சீப்பு வச்சுக்கிட்டோம்.
எல்லா வீட்டுக்குமே கொடுத்தோம். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சீப்பு வச்சு கொடுத்தோம். ஆனா இந்த ரெண்டு சீப்பு சீப்படும் இங்க திங்க மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம்.
சாப்பிடு சீப்போட இதுக்கு இது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாளை காலையில பாருங்க, இந்த பழம் வேஸ்ட் ஆயிடும்னு நாளைக்கு புட்டு பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
சொல்றாங்களே நேரம் மட்டும் பாருங்க. என்னம்மா அன்னைக்கு புட்டு பண்ணிட்டேன், பழம் வேஸ்ட் ஆயிருங்க அதனால புட்டு பண்ணுனேங்கன்னு நாளைக்கு சொல்லுவாங்க.
பழத்தை வச்சு அப்புறம் நிறைய பேர் இந்த இதை இப்படி வடிச்செல்லாம் விடுவாங்க. நான் அதெல்லாம் எடுக்க மாட்டேன், எரிக்கிறதுக்கு ஈஸி ஆகிக்கிறோம்னு விட்டுறேன். நான் இந்த பிதிக்கி
எடுக்க வலிச்சு போய் செஞ்சுப்புட்டு
நான் இந்த பிதிக்கி எடுத்துட்டேன் இல்லைங்க, பிதிக்கி முடிச்சிட்டேன்.
அல்ல வினே. சரி ஓகே, இவ்வளவு நேரம் நாங்க எங்கெங்க போனோம் என்னென்ன பண்ணோம் எல்லாத்தையும் நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமா, இன்னைக்கு காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுங்க நாங்களும் தக்கு புக்குன்னு இல்ல லைவுக்கு கிளம்பி வர்றோம்.
லைவுக்கு கிளம்புறோம். ஓகேவா? நீங்களும் டீ குடிச்சிட்டு லைவுக்கு வர்ற வழியை பாருங்க. இந்த வீடியோ எப்ப போகுமா?
ஆஹ் தெரியல எப்படின்னு.
நாளைக்கு தான் போகுமா?
சரி லைவுங்கிற மேட்டரை விட்டுருங்க, அதை மறந்துடுங்க.
ஆமா, ஏன்
வர்றது இந்த வீடியோ எப்ப போகுதுன்னு தெரியல, இப்ப போட்டுறேன்.
ஆமா இப்ப விட்டுரு.
ஆஹ் சரி சரி,
அதான் நாங்க பத்தி எப்படிதான் அடிச்சுக்கிறோம். ஏன் இங்க வாட்டி கேமரா ஆன் பண்ண வச்சுக்கிட்டு அங்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு. இது இப்பதான் வந்துரும், நாலு மணி தான் ஆகுது, இப்ப வந்துரும் வீடியோ. ஏதோ வீடியோ போடல இப்ப விட்றியா விடலையாமா?
என்னத்த வீஸ் போக போதோ தெரியல, போறது போட்டோம், விடுறேங்க விடுறேங்க, போறது போகட்டும்.
ஆஹ் சரி,
நீங்களும் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. இன்னைக்கு நம்மளோட இது முடிஞ்சிருச்சு. ஆஹ் நாளைக்கு
நாளைக்கு என்ன எதுன்னு நாங்க ஆஸ் யூஷுவல் பேசுறத பேசி விடுறோம்.
ஆஸ் யூஷுவல் அப்படி எப்படி ஆஸ் யூஷுவல் நமக்கு இங்கிலீஷ் செட் ஆகுது.
ஓகேவா? ஆஸ் யூஷுவல்.
ஆஹ் ரெகுலரா என்ன நடக்குதோ அதை செஞ்சிருவாங்க அல்லா வின.
ம் சரி ஓகேங்க, பாருங்க. ஓகேங்க பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பை.
பை.